அத்தியாயம் நாநூற்று இருபத்திரண்டு, பேய்ப்பூ பாகம் இரண்டு. ஒளியின் மெல்லிய அலைகளை ஒப்பிடும்போது ஒளியின் தேவதையின் ஆரியா இந்தச் சூழலுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. ஆரியாவின் ஆற்றல் நிச்சயமாக பயங்கரமானது, ஆனால் அது ஆன்மீக சக்தியை மிகுதியாக உறிஞ்சியது. கொடிகளை வெட்டி பாதை திறக்க இதை பயன்படுத்துவது கோழிகளை அறுக்க பெரிய வாளை உபயோகிப்பது போலத்தான். கால் மணி நேரம் முன்னேறிய பிறகு தாவரங்கள் திடீரென குறைந்தன, ஆனால் சதுப்பு நிலம் மேலும் ஆழமாக தோன்றியது. லாங்ஹோசென் முன்னேறுவதை நிறுத்தி புருவங்களை சுருக்கினான். கண்ணெதிரே உள்ள நிலைமை சாதாரணமாக இல்லை. முன்பு மாயத்தோட்டத்திற்கு சென்றிருந்ததால் தாவரங்களும் உயிரினங்கள் என்பதை அவன் புரிந்திருந்தான், ஆனால் இயற்கையை பற்றி அவனுக்கு அதிகம் தெரியவில்லை. இங்கு வாழும் தாவரங்கள் இந்தச் சூழலுக்கு பழகியவை. ஆனால் காலடியில் உள்ள சதுப்பு நிலத்தில் எந்த மாற்றமும் இல்லை, இருந்தும் தாவரங்கள் திடீரென குறைந்து விட்டன. இதற்கு ஒரே ஒரு காரணமே இருக்க முடியும், இந்த இடத்தில் தாவரங்களின் வளர்ச்சிக்கு அச்சுறுத்தல் ஏதோ இருக்கிறது. லாங்ஹோசென் நிறுத்தியதை பார்த்து மற்றவர்கள் உடனடியாக ஒரு நெருக்கமான அணியாக ஒன்று கூடி சுற்றுப்புறத்தை உன்னிப்பாக கவனித்தனர். கையேர் சற்று ஆர்வமாக அருகில் இருந்த லாங்ஹோசென்னிடம் கேட்டாள், ஏன் நிறுத்தி விட்டோம்? லாங்ஹோசென் அவளை ஆர்வமாக பார்த்தான். கடந்த சில நாட்களாக அவன் முதலில் பேசவில்லை என்றால் கையேர் வழக்கமாக பேச்சை தொடங்க மாட்டாள். ஆனால் இப்போது அவளுடைய பார்வை மிகவும் மென்மையாக இருப்பதை அவன் அதிர்ச்சியுடன் கண்டான். கையேரை நன்கு அறிந்திருந்த லாங்ஹோசென் அவளுடைய ஒவ்வொரு சிறு மாற்றத்தையும் உணர்ந்தான். மனதிற்குள் அவளுடைய முந்தைய தாக்குதலுக்குப் பிறகு சில நினைவுகள் திரும்பி வந்திருக்கலாம் என்று நினைத்தான். ஆனால் கையேரின் மாற்றம் அவளுடைய நினைவுகளால் இல்லை, மாறாக அவளை பாதுகாக்கும் போது லாங்ஹோசென் காட்டிய அக்கறையால் வந்தது என்பது அவனுக்கு தெரியாது. நிலைமை கொஞ்சம் விசித்திரமாக இருக்கு. இங்கு சூழல் மிகவும் மாறிவிட்டது. இந்த சதுப்பு நிலத்தில் தாவரங்களுக்கு அச்சுறுத்தல் தரக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் இருக்க வேண்டும் என்றான் லாங்ஹோசென். கையேருடன் பேசிக்கொண்டே அவன் தன் உணர்வை முடிந்தவரை தொலைவிற்கு விரித்து கண்ணுக்கு புலப்படாத இடங்களை ஆராய்ந்தான். முன்னால் இன்னும் தாவரங்கள் இருப்பது போல தோணுது. எல்லோரும் கவனமாக இருங்க, முழு விழிப்புணர்வோடு இருங்க என்று சொல்லி லாங்ஹோசென் தன் ஒளிமயமான புனித கேடயத்தை மீட்டெடுத்து இடது கையில் ஒளியின் மெல்லிய அலைகளை எடுத்தான். ஒரு பிரகாசமான ஒளி மின்ன ஒளியின் தேவதையின் ஆரியா தோன்றியது. முந்தைய காட்டுப்பாம்பு போரில் ஒளிமயமான புனித கேடயம் பலத்த சேதமடைந்திருந்ததால் அது இப்போது இரட்டை வாள் காவல் நைட் பாணிக்கு ஈடாகவில்லை. நூறு மீட்டர் முன்னேறியதும் லாங்ஹோசெனின் உணர்வு உறுதிப்படுத்தப்பட்டது. மீண்டும் தாவரங்கள் தோன்றின, ஆனால் இவை முற்றிலும் வித்தியாசமானவை. கொடிகள் இல்லை, மாறாக மரங்களும் மிகப்பெரிய பூக்களும் மட்டுமே இருந்தன. நிலம் மிகவும் விசித்திரமாக தோன்றியது. ஒவ்வொரு மரமும் குறைந்தது ஐந்து மீட்டர் இடைவெளியில் பரவியிருந்தது, மிகவும் அரிதாக. அவற்றிலிருந்து அகலமான இலைகள் முளைத்து வேரிலிருந்து ஐந்து மீட்டர் உயரம் வரை நீண்டு குறைந்தது மூன்றில் ஒரு பங்கு மீட்டர் விட்டம் கொண்டிருந்தன.
மிகவும் விசித்திரமான விஷயம், அவற்றின் உச்சியில் இருந்த பெரிய மொட்டு. இரண்டு பேரைச் சுற்றி வளைக்கும் அளவுக்கு அது பருமனாக இருந்தது. மொட்டுகள் இறுக்கமாக மூடியிருந்தன. பார்வைக்கு எட்டியவரை ஒரு பூ கூட பூத்திருக்கவில்லை. விஷ சதுப்பு வாயுவால் அவை மெதுவாக அசைந்து கொண்டிருந்தன. இங்கு வந்ததும் எல்லோருக்கும் ஒரே உணர்வு தோன்றியது, அமைதி. இந்த இடம் மிகவும் அமைதியாக இருந்தது. எந்த சத்தமும் இல்லை. இந்த மொட்டுகள் மட்டுமே தாவரங்களாக இருந்தன. காற்று கூட அவர்களின் உடல்களை தீண்டும்போது எந்த சத்தமும் எழுப்பவில்லை. இங்கு வரும் வழியில் எந்த மந்திர மிருகத்தின் தாக்குதலையும் அவர்கள் சந்திக்கவில்லை. ஒரு இடம் மிகவும் அமைதியாக இருக்கும்போது அது மரண அமைதியை உணர வைக்கும். லாங்ஹோசெனின் குழு இப்போது அப்படித்தான் உணர்ந்தது. எல்லோரும் இங்கேயே இருங்க. ஹான் யூ, நீ என் இடத்தை எடுத்துக்க. நான் முன்னோக்கி சென்று ஆராய்கிறேன் என்று லாங்ஹோசென் ஆழமான குரலில் சொன்னான். இந்த விசித்திரமான சூழலில் அவன் தனியாக ஆராய முடிவு செய்தான். இந்த பெரிய பூக்கள் நிச்சயமாக விசித்திரமானவை, ஆனால் அவை இன்னும் தங்கள் ரகசியத்தை வெளிப்படுத்தவில்லை. முதுகில் உள்ள நான்கு ஆன்மீக இறக்கைகளை அசைத்து அவன் மென்மையான புனித நெருப்பை வெளியிட்டான். இந்த நேரத்தில் அவனுக்கு பை ஷியாமோவை நினைவு கூறாமல் இருக்க முடியவில்லை. அவன் முன்பு பேய்வேட்டை படை தேர்வில் சந்தித்தவள். தாவரங்கள் எப்போதும் அமைதியானவை இல்லை. அந்த நேரத்தில் பை ஷியாமோ தாவரங்களை பயன்படுத்தி யாங் வென்ஷாவுக்கு பெரிய இழப்பை ஏற்படுத்தவில்லையா? முன்னேறி லாங்ஹோசென் வெறும் சில பத்து மீட்டர்கள் தூரத்தில் இருந்தபோது அவனது பார்வை திடீரென கூர்மையானது. இப்போது அவன் பெரிய பூக்களிலிருந்து இருபது மீட்டர் தொலைவில் இருந்தான். திடீரென ஒரு உள்ளுணர்வு அபாய உணர்வு தோன்றியது. ஆனால் அவன் முன்னேறுவதை நிறுத்தவில்லை, மாறாக வேகமாக முன்னேறினான். கடைசி வரிசையில் நின்ற பெரிய பூவின் முன் வந்தான். அவன் அந்த பூவிலிருந்து ஐந்து மீட்டர் தொலைவில் இருந்தபோது திடீரென ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. லாங்ஹோசனுக்கு மிக அருகில் இருந்த பூ திடீரென அசைந்தது. அதன் தடித்த தண்டு வேகமாக கீழே இறங்கியது. அந்த பெரிய பூ மொட்டு லாங்ஹோசனை நேரடியாக தாக்கியது. ஒரு விசித்திரமான கத்தலுடன் அந்த பெரிய மொட்டு திடீரென திறந்தது. பெரிய முயல் உதடு போல லாங்ஹோசனை ஒரே கடியில் விழுங்க முயன்றது. திறந்தவுடன் அந்த மொட்டு மிகவும் பெரியதாக இருந்தது. லாங்ஹோசனை ஒரே கவளத்தில் விழுங்குவதற்கு போதுமானது. திறந்தவுடன் அந்த பூ அதன் பயங்கரமான உண்மையான வடிவத்தை வெளிப்படுத்தியது. அதற்கு மூன்று பெரிய இரத்த நிற இதழ்கள் இருந்தன. அவை முழுவதும் கூர்மையான பற்களால் நிரம்பியிருந்தன. இந்த பற்கள் முன்புறம் கூர்மையாகவும் பின்புறம் சற்று வளைந்தும் மிகவும் தடிமனாகவும் இருந்தன. கூர்மையான கொக்கி போல இப்படிப்பட்ட பற்களால் கடிக்கப்பட்டால் விடுபடுவது எளிதல்ல. மிகவும் பயமுறுத்தியது. அந்த பூ தன் வாயை திறந்தவுடன் அதன் மையத்தில் ஒரு தீய புன்னகை முகம் தோன்றியது. அங்கிருந்து அந்த விசித்திரமான கத்தல் எதிரொலித்தது.
லாங்ஹோசன் ஏற்கனவே தயாராக இருந்தான். அந்த பெரிய பூ அவனை தாக்கிய உடனே அவன் மேல்நோக்கி பறந்தான். ஒரு டிராகனின் உருமலுடன் அவனது இரு வாள்களும் காற்றில் பறந்தன. அவன் சுழன்று ஆச்சரியமாக உயர்ந்தான். அது பறக்கும் டிராகன் தாக்குதல். லாங்ஹோசெனின் உடலில் இருந்து ஒரு பிரகாசமான ஒளி பிரதிபலித்தது. ஒரு பொன்னிற டிராகன் உருவாகி அந்த பெரிய பூவை தாக்கியது. புஃப்! ஒரு கருஞ்சிவப்பு திரவம் எல்லா பக்கங்களிலும் சிதறியது. லாங்ஹோசென் வானில் ஒரு பிரகாசமான ஒளியாக மாறி தன் தோழர்களை நோக்கி பின்வாங்கினான். அவன் இந்த பெரிய பூவை எதிர்கொண்ட அதே நேரத்தில் சுற்றியிருந்த மற்ற பூக்களும் அவனை கடிக்க முயன்றன. அவற்றின் வேர்த்தண்டுகள் திடீரென பருத்தன. உடனடியாக காற்று புலம்பல் கத்தல்களால் நிரம்பியது. இந்த பெரிய பூக்கள் மிகவும் ஆற்றல் வாய்ந்தவை. லாங்ஹோசெனின் புனித நெருப்புக்கு அவை பயப்படவே இல்லை. அந்த பெரிய பூ லாங்ஹோசெனின் பறக்கும் டிராகன் உருமலுடன் மோதியபோது ஒரு பெரிய இதழை மட்டுமே இழந்தது, முற்றிலும் உடையவில்லை. லாங்ஹோசெனின் பறக்கும் டிராகன் தாக்குதல் அந்த கூர்மையான பற்களுடன் மோதியபோது தீப்பொறிகளுடன் தீவிரமான ஒலிகளை உருவாக்கியது. ஒளியின் தேவதையின் ஆரியாவின் பயங்கரமான தாக்குதல் ஆற்றலால் மட்டுமே ஒரு இதழ் அழிந்தது. ஆன்மீக இறக்கைகளை அசைத்து பறந்து கொண்டிருந்த லாங்ஹோசென் தன் வேகத்தை திடீரென அதிகரித்து பல பூக்களின் தாக்குதல்களை தவிர்த்து தன் தோழர்களிடையே திரும்பினான். இந்த பெரிய பூக்களின் வேர்த்தண்டுகள் எல்லாம் மட்டுப்படுத்தப்பட்ட அளவே கொண்டவை. லாங்ஹோசனை பிடிக்க முடியாமல் அவை கோபத்துடன் கத்திக் கொண்டே இருந்தன. எல்லா பெரிய பூக்களும் இன்னும் வேகமாக அசைந்து இளஞ்சிவப்பு புகையை பரப்பின. அது லாங்ஹோசெனின் குழுவை நோக்கி வந்தது. கவனம்! லாங்ஹோசென் கத்தினான். அறிவுறுத்தல் தேவையில்லாமல் ஒரு புனித மேலங்கி தோன்றியது. அதே நேரத்தில் பதினோராவது புனித காவலர் மீண்டும் சுற்றுப்புறத்தை உறைய வைக்கும் குளிர்ந்த காற்றை வெளியிட்டான். ஆனால் அதிர்ச்சியாக அந்த இளஞ்சிவப்பு புகை சிறிதும் பாதிக்கப்படவில்லை. அவர்களை நோக்கி முன்னேறி அது விரைவாக புனித மேலங்கியின் மேற்பரப்பில் ஒட்டிக்கொண்டது. புஃப் என்ற ஒலிகளுடன் புனித மேலங்கி மூன்று வினாடிகளுக்கு மேல் நீடிக்காமல் உருகியது. இவை எல்லாம் மிக வேகமாக நடந்தன. லாங்ஹோசென் உடனடியாக மற்றொரு புனித மேலங்கியை உருவாக்கினாலும் இளஞ்சிவப்பு புகையில் சிறிது உள்ளே நுழைந்து விட்டது. லாங்ஹோசெனின் புனித மேலங்கி ஹான் யுவின் மேலங்கியை விட ஆன்மீக சக்தியின் தூய்மையால் மிகவும் வலிமையானது. அதனால் அதன் எதிர்ப்பு ஆற்றல் அதிகமாக இருந்தது. லின் ஷினின் கைகளிலிருந்து நீல நிற தீப்பிழம்புகள் வேகமாக வெளியேறி இளஞ்சிவப்பு புகையை தாக்கின. ஆனால் விசித்திரமாக அந்த இளஞ்சிவப்பு புகை இதயத்தின் தீயின் உயர்ந்த வெப்பத்திற்கு முன்னால் எந்த எதிர்வினையும் காட்டவில்லை. சற்று திசை மாறி மெதுவாக விலகியது மட்டுமே. மூச்சை அடக்குங்க! லாங்ஹோசென் சென் யிங்கரை நோக்கி கத்தினான். ஏனெனில் அந்த புகை அவளை நோக்கி மிதந்து சென்றது.
சென் யிங்கர் விரைவாக எதிர்வினையாற்றினாலும் அவள் சிறிது இளஞ்சிவப்பு புகையை சுவாசித்து விட்டாள். இனிமையான நறுமணம் அவளை மயக்கமாக்கியது. அவள் உடனடியாக வெளிறி விட்டாள். லாங்ஹோசென் மற்றொரு புனித மேலங்கியை உருவாக்கி இந்த பயங்கரமான இளஞ்சிவப்பு புகையின் அரிப்பை எதிர்த்தான். சென் யிங்கரை கவலையுடன் பார்த்தான். சென் யிங்கர் இன்னும் மயக்கமாக முன்னால் பார்த்தவாறு அந்த பயங்கரமான பெரிய பூக்களை நோக்கி மெதுவாக நடந்தாள். அவளுடைய உணர்வு முற்றிலும் இழந்தது போல் தோன்றியது. வாங் யுவான் யுவான் அவளை விரைவாக பின்னால் இழுத்தாள். லின் ஷின் விரைவாக எதிர்வினையாற்றினான். ஒரு நீல திரவத்தை எடுத்து அதை தன் வாயில் வைத்து சென் யிங்கரின் முகத்தில் திடீரென பீச்சினான். குளிர்ந்த உணர்வால் சென் யிங்கர் உடனடியாக விழித்தெழுந்தாள். ஏ, என்ன நடந்தது? சென் யிங்கர் குழப்பமாக இருப்பதை பார்த்து எல்லோரும் அதிர்ச்சியில் மூழ்கினர். சென் யிங்கரின் போராற்றல் அதிகமில்லை என்றாலும் அவள் ஆறாவது படியில் உள்ள ஒரு வலிமை மிக்கவள். ஆறாவது படி அழைப்பாளராக இருந்தும் அவள் இவ்வளவு சிறிய அளவு விஷ புகையால் கட்டுப்பாட்டை இழந்து விட்டாள். இந்த இளஞ்சிவப்பு விஷ புகையின் ஆற்றலை பார்க்கும்போது இந்த இடத்தில் வேறு எதுவும் இல்லாதது ஆச்சரியமில்லை. நாம் பின்வாங்குகிறோம். லாங்ஹோசென் உடனடியாக முடிவெடுத்தான். இந்த இளஞ்சிவப்பு விஷ புகையை இப்போது அவர்களால் கையாள முடியாது.